வணக்கம் அன்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இது பார்த்திங்கன்னா அங்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் கிரகம், செவ்வாய் மேசம் விருச்சக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இவருடைய வசிய மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா சிவனார் வேம்பு. சிவனார் வேம்பை இப்போ முறைப்படி காப்பு கட்டணும். இப்போ எப்படின்னா, செடியை முத நாளே பார்த்து வச்சுட்டு அந்த ஏரியா ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு புல்லு பூண்டு எதுவும் இல்லாமல் ஒரு குடம் தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு மறுநாள் காலையில் செவ்வாய் ஓரை காலையிலேயே வந்து அதுக்கு காப்பு கட்டி பூஜை சாப நிவர்த்தி பண்ணி படையல் வெத்தலை பாக்கு அவல் பொறி கடலை படையல் வைக்கலாம். அல்லது அது முடியல அப்படின்னா பச்சரிசியும் வெல்லமும் கலந்து காப்பரிசின்னு சொல்லுவாங்க. நீரில் தண்ணியில் கலந்து ஈரமாக அரிசி பண்ணி வெல்லத்தை போட்டு பண்ணுவாங்க காப்பரிசி. அப்படியும் பண்ணலாம். இது வந்து புதுசாக இருக்கும் காப்பரிசி. இது ஒரு ஓலைச்சுவடியோட விஷயம். அப்போ இந்த முறையாக வந்து இந்த மாதிரி காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு ஆணி வேர் அறாமல் எடுத்துட்டா உத்தமம். அதனால் நம்ம முத நாளே தண்ணி ஊற்றுறோம். அப்போ முடிஞ்ச அளவுக்கு ஆணி வேர் அறலைன்னா பரவாயில்ல. ஏன்னா அதிகபட்சம் பார்த்திங்கன்னா 100க்கு 90, ஒரு 60% வாய்ப்பு குறைவு தான். அதுபோல் இரும்பு போடக்கூடாது. நல்ல கூரான ஒரு குச்சி எடுத்து நல்லா சுற்றிலும் பறித்து, அதுக்கு தான் முதல் நாள் நம்ம தண்ணி ஊற்றி அந்த இடத்த லூஸ் பண்ணுறோம். மறுபடியும் தண்ணி ஊற்றிட்டு குத்தி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி தண்ணி ஊற்றி எல்லாம் இது பண்ணி காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துகிட்டு வந்து வேறு சுத்தம் பண்ணி பூஜையில் வச்சு சிவாய் பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஒரு 108 108 100 டெய்லியும் ஒரு 9 நாள் 108 108 படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து தாயத்தில் அடைச்சிக்கிட்டிங்கன்னா செவ்வாய் கிரகத்தோடையே இருக்கக்கூடிய தாக்கம், அதாவது செவ்வாய் தோஷம், செவ்வாய் நீச்சம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அடிபட்டுரும். தோஷம் மேக்ஸிமம் செவ்வாய் தோஷம் இதாகாது. இப்போ நிறைய பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷங்கிறது வந்து ஜாதக ரீதியாக வச்சுக்கிறாங்க. இப்போ ஜோதிடர் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பெண் பார்க்கக்கூடியவங்க அதுதான் இப்போ பெரிய இதாக இருக்குது. அவங்கெல்லாம் ஒரு இது 2 4 6 8 12 இதில் இருந்தால் செவ்வாய் அப்படிங்கிறாங்க. அது என்ன செவ்வாய், எந்த மாதிரி கிரகத்தோடு சேர்ந்துருக்கா, தனிச்சு நிற்கிதா, அப்படிலாம் எதுவும் இல்லை. மொத்தத்தில் 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோஷ ஜாதகம். இல்லைன்னா 12ல் செவ்வாய் இருக்குது, 12ல் இருந்தால் பரிகார செவ்வாய். செவ்வாய் தோஷம்னு வந்துருச்சு, அதில் பரிகார செவ்வாய், அந்த செவ்வாய், அந்த செவ்வாய் அப்படி இல்லை. செவ்வாய் தோஷங்கள் குடும்ப ஜோதிடம்னு ஒரு நூல் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷத்தை பற்றி ஒரு நல்ல விளக்கம் கொடுத்துருப்பாங்க. சனியோடு சேர்ந்த செவ்வாய்க்கு தோஷம் இல்லை, சூரியனோட சேர்ந்த செவ்வாய்க்கு தோஷம் இல்லை, சந்திரனோட இந்த சனி, குரு, சுக்கிரன் இவங்கெல்லாம் பார்த்தாங்கனாலும் தோஷம் இல்லை. மேசராசியில் இருந்தால் தோஷம் இல்லை, விருச்சிக ராசியில் இருந்தால் தோஷம் இல்லை, சிம்ம ராசியில் இருந்தால் தோஷம் இல்லை, கடகத்தில் இருந்தால் தோஷம் இல்லை, மகரத்தில் இருந்தால் தோஷம் இல்லை, கன்னி செவ்வாய், மீன செவ்வாய் அப்படின்னு நிறைய இருக்குது. அது செவ்வாய் தோஷங்கிறது ரொம்ப ரேரு அந்த ஜாதகம் கிடைக்கிறதுலாம். சரிங்களா? அது மாதிரி நிறைய இருக்குது, நிறைய விஷயங்கள் இது பண்ணுறாங்க. ஓகே, இதில் மேற்கொண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் எதுவும் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் இது பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர் மறுபடியும் குறையிறீங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் அதை பூர்த்தி பண்ணுறதுக்கான இதை நான் பார்ப்பேன். சரிங்களா? பைரவா சரணம்.